வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகர. வேலும் மயிலும் சேவலும் துணை. வேல் வகுப்பு என்பது ஸ்ரீ அருணகிரிநாத பெருமான் அருளி செய்தது. வேலின் பெருமைகளையும் ஆற்றலையும் விவரிக்கும் அருமையான பாமாலை. 16 அடிகளை கொண்ட இந்த வகுப்பிலே இறுதி அடி திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் வரை கருத்தன் மயிலினத்து முகன் வேலே என்று முருகனுடைய வேலின் பெருமையை குறிக்கிறது. மேலும் ஒவ்வொரு அடியையும் இந்த இறுதி அடியுடன் சேர்த்து படித்தால்தான் அந்த வரி முழுமை பெறும் என்ற அமைப்பிலே பாடப்பெற்ற சிறப்புடையது வேல் வகுப்பு. வள்ளிமலை ஸ்ரீ ஸ்ரீ சச்சிதானந்த சுவாமிகள் வேல் வகுப்பில் 16 அடிகளையும் மேலும் கீழும் முன்னும் பின்னும் அமைய வைத்து 64 அடிகளாக்கி இடையிலே திருத்தணில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என்கின்ற வரியை 4 முறை சேர்த்து 68 அடிகளாக்கி ஒவ்வொரு அடியிலும் திருத்தணி என துவங்கும் வரி வருமாறு அமைத்திருக்கிறார். முதலிலே 20 முறை திருத்தணியில் உதித்தருளும் என்கின்ற வரியை படித்து இறுதியிலே 20 முறை திருத்தணியில் உதித்தருளும் என்கின்ற வரியை பாராயணம் செய்து 108 முறை திருத்தணியில் உதித்தருளும் என்கின்ற வரி வருமாறு அமைத்திருக்கிறார். இது உடல் நோய், மனநோய், உயிர் நோய் ஆகிய பிணிகளை தீர்த்து அருளவல்ல ஆற்றல் படைத்தது. ஒரு மண்டலம் 48 நாட்கள் பாராயணம் செய்ய ஏவல், பில்லி, சூனியம், பேய், பிசாசு பயம் போன்ற துக்கங்களிலிருந்தும் அடியார்களை வேல் விடுவிக்கும் என்பது திண்ணமாகும். தினமும் பாராயணம் செய்ய இயலாதவர்கள் சனிக்கிழமை, கிருத்திகை, அமாவாசை, சங்கடகர சதுர்த்தி, கிரகண காலங்களில் ஓதி பயனடையலாம். வேல் வகுப்பை ஔஷத வகுப்பு என்று போற்றுவார்கள். வேல் மாறல் மகா மந்திரத்தை சகல பிணிகளையும் தீர்க்கும் ஔஷதமாக பாவித்து பாராயணம் செய்வோமாக.
வேலும் மயிலும் சேவலும் துணை.
கால் மாறியாடும் இறை கால் முளையாம் கந்தர் கைவேல் வகுப்பை கண்டு நூல் மாறி வர தொகுத்து நோய் பிலி பேய் சூன்யம் எல்லாம் நூற வேண்டி வேல்மாறல் எனும் பேரால் வகுத்தருளி வள்ளிமதை வேலை வள்ளல் பால்மாறல் இன்றி உதவு அரியந்திர மந்திர ஜப பயன் மிக்காமே.
வேலும் மயிலும் சேவலும் துணை. விழிக்குத் துணை திருமென் மலர்பாதங்கள் மெய்மை குன்றா மொழிக்குத் துணை முருகா எனும் நாமங்கள் முன்பு செய்த பழிக்குத் துணை அவன் பன்னிருதோளும் பயந்த தனி வழிக்குத் துணை வடிவேலும் செங்கோடன் மயூரமுமே.
வேலும் மயிலும் சேவலும் துணை. தடக்கொற்ற வேல்மயிலே இடர் தீர தனிவிடில் நீ வடக்கில் கிரிக்கப்புறத்து நின் தோகையின் வட்டமிட்டு கடற்கப்புறத்தும் கதிர்க்கப்புறத்தும் கனக சக்கதிடற்கப்புறத்தும் திரைக்கப்புறத்தும் திரிகுவையே.
வேலும் மயிலும் சேவலும் துணை.
படைப்பட்ட வேலவன் பால் வந்த வாகை பதாக என்னும் கடைப்பட்ட சேவல் சிறகடிக்குள்ள ஜலதி கிழிந்து உடைப்பட்டது. அண்டகடாகம் முதிர்ந்தது. உடுபடலம் இடைப்பட்ட குன்றமும் மாமேரு வெற்பும் இடிபட்டவே.
வேலும் மயிலும் சேவலும் துணை.
வேலும் மயிலும் சேவலும் துணை.
வேலும் மயிலும் சேவலும் துணை. வேலும் மயிலும் சேவலும் துணை.
வேலும் மயிலும் சேவலும் துணை.
வேலும் மயிலும் சேவலும் துணை.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன்வேலே.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்தும் குகன்வேலே.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்தும் குகன்வேலே.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்தும் குகன்வேலே.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்தும் குகன்வேலே.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்தும் குகன்வேலே.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்தும் குகன்வேலே.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்தும் குகன்வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்தும் குகன்வேலே.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்தும் குகன்வேலே.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்தும் குகன்வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்தும் குகன்வேலே.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன்
மயில் நடத்தும் குகன்வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்தும் குகன்வேலே.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்தும் குகன்வேலே.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்தும் குகன்வேலே.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்தும் குகன்வேலே.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்தும் குகன்வேலே.
திருத்தணியில் உதித்தருளும்
மலை விருத்தன் துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. பருத்த முலை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குண சிவத்த இதழ் மரச்சிறுமை விழிக்கிளிகளாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. சுரக்கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த வகை அருக்கரிய உருக்கியனும் அறத்தை நிலை காணும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்தும் குகன் வேலே. கருக்கு நம பொறுக்கவர் எருக்கு.